இன்னும் அஞ்சு நாள் இருக்கு தாய். எல்லா இடத்துக்கும் ஐயாவை கூட்டிட்டு போக முடியாதுங்க. ஆனா எல்லா இடத்துக்கும் நாம போகணும். ஐயா சார்பா நாம ஓட்டு கேட்கணுங்க. இன்னைக்கு ஐயா பாத்தீங்கன்னா பதினைந்து சதவீத வாக்கு வித்தியாசத்துல முன்னாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐயா இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தா இன்னைக்கு எலெக்ஷன் நடந்தா ஐயா ரெண்டரை லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறாங்க. நமக்கு அது பத்தாதுங்க ஐயா, நமக்கு பத்தாது. OPS ஐயா அவர்கள் அஞ்சு லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல வெற்றி பெற செய்ய வேண்டும். ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ராமநாதபுரத்திலே ஐயா OPS அவர்களை வெற்றி பெற செய்தால் மட்டும்தான் நாம் வெற்றி பெற்றதாக அர்த்தம். ஐயா அவர்களுக்கு நடந்த அநீதிக்கு நீதி கிடைத்ததாக அர்த்தம். அது ராமநாதபுரத்தினுடைய மண்ணில் இருந்து அந்த நீதி கிடைக்கட்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்த ஆறு நாட்கள் நீங்கள் கடுமையாக பணி செய்ய வேண்டும் என்று மறந்து விடாதீர்கள். ஐயாவுக்கு பாருங்க, பலாப்பழம் கொண்டு வந்து கொடுக்கறாங்க. நம்முடைய பலாப்பழ சின்னத்தை நீங்க மறந்துடாதீங்க. ஐயா OPS அவர்களுடைய சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். இரண்டாவது இவிஎம் மிஷின்ல இருபத்தி இரண்டாவது பட்டன் இருக்கிறாங்க, மறந்து விடாதீர்கள். மோடி ஐயாவுடைய சின்னம் ராமநாதபுரத்துல பலாப்பழம் என்று மறந்து விடாதீர்கள். புரட்சி தலைவி அம்மாவின் சின்னம் ராமநாதபுரத்துல பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏழை மக்களுடைய சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். விவசாய பெருமக்கள் சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்றால் அது பலாப்பழ சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். மீனவ சொந்தங்களுடைய சின்னம் பலாப்பழம் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்பு சொந்தங்களே.